Hi friends, welcome back to Trichy Mom channel. இன்றைக்கி நம்ம டிமார்ட் வீடியோவை பார்க்கலாங்க. ஸோ டிமார்ட்டுக்கு வந்து ஒரு சின்ன பாண்டா கார் வாங்குறதுக்காக போயிருந்தோம். அப்போ ஒரு சின்ன ஒரு கிளிப்பிங் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறனால எடுத்துக்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா ஸ்டீலில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கண்டை கண்டெய்னர் தான். இது வந்து மேலே ஃபுல்லாக ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க, கீழே கிளாஸ் இருக்குது. அது hundred and forty two rupees. இது பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி நைன் ருபீஸு. இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸுங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் ஓகேங்களா. இது பார்த்திங்கன்னா அயன் பாக்ஸ் தான். இதோட ரேட் பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் சம்திங் தான். கீழே வந்து பட்டர்ஃப்ளை மாடலு, இது வந்து ப்ரெஸ்டீஜ். ஸோ பிராண்டடான அயன் பாக்ஸஸே வந்து இங்கே நல்ல ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்கும். ஸோ வந்து நீங்கள் எலக்ட்ரானிக் பொருள் வாங்கலைனாலும் டிமார்ட்டுக்கு நீங்கள் தாராளமாக வரலாம். இது பார்த்திங்கன்னா ஃபெமிலியராக நம்ம கிச்சன் ஹால், கிச்சன் டூர் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கண்டெய்னர் கண்டிப்பாக எல்லாரோட வீட்லேயுமே இருக்கும். நம்ம ஆல்ரெடி நம்ம முன்னாடி இருந்த வீட்டில் இந்த மாதிரி கண்டெய்னர் ரொம்ப அழகாக அடுக்கி வச்சு கிச்சன் ஆர்கனைஸ் வீடியோ கூட நான் போட்டிருப்பேன். முன்னாடி அந்த டிமார்ட் பக்கத்துலேயே தான் வீடு இருந்துச்சு. ஸோ நான் அடிக்கடி டிமார்ட் போவேன். ஸோ நிறைய வீடியோஸ் கூட உங்களுக்கு வந்துகிட்டே இருந்துச்சு. டிமார்ட் வீடியோனால நிறைய சப்ஸ்கிரைபரும் எனக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்திருந்தீங்க. ஸோ இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க திருச்சியிலேருந்து அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எந்த ஊருன்னு போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது நம்ம சில்வர் ப்ளே பட்டன் வாங்குறதுக்கு. சப்ஸ்கிரைபர் இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்த நீங்கள் இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நம்ம அந்த ப்ளே பட்டனும் வாங்கிடலாம். அது வந்து இத்தனை வருஷத்துக்கான ஒரு உழைப்புக்கான ஒரு சின்ன அங்கீகாரம் தான். அதனால் எனக்கும் எந்த பேமெண்ட்டும் வரப்போகிறது கிடையாது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால உங்களுக்கு நான் போடக்கூடிய வீடியோஸ், எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் அவங்க கூட ஷேர் பண்ணிப்பேன். திருச்சியில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள், நிறைய கடைகள், நிறைய கோயில்கள், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நம்ம சேனலில் உட்காந்தே நம்ம பார்த்துக்கலாம். நீங்கள் வெளியே போய் அலையணும் அப்படின்னு தேவையில்லை. நான் அலைஞ்சு போய் உங்களுக்காக வீடியோ எடுத்து போடுறேங்க. அது வந்து சப்போர்ட்டாக எப்போதும் தொடர்ந்து கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். டிமார்ட் ஷாப்பிங் அப்படிங்கிறது உண்மையாலுமே விலை கம்மியாக தான் இருக்கா அங் அப்படிங்கிற டவுட் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கும். மிடில் கிளாஸில் இருக்கவங்க ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் அப்படிங்கிறப்போ நம்ம வந்து ஓகே பொருளில் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சி நம்ம போவோம். பட் அங்கே என்ன தான் உண்மையாக நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளுக்கு வந்து இதில் வாங்குவோம் இல்லையா, ஆன்லைனில் வாங்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே இங்கே இருக்குது, ஆன்லைனில் விட கம்மியாக இருக்குது. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய பொருட்கள் வேறு ஏதாவது கடைகளில் இருக்குங்க, இதை விட ரேட் கம்மியாகவே இருக்குது. உங்களுக்கு நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஆனால் குவாலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, டிமார்ட்டை பொறுத்த வரைக்கும் பொருட்களோட குவாலிட்டி வந்து எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அதே மாதிரி அவங்க எடுத்துக்கக்கூடிய கலர்ஸ், நம்மளுக்கு வந்து கேர்ள்ஸ் பொறுத்த வரைக்கும் டிமார்ட் அப்படின்னாவே நம்மளுக்கு ஒரு கிரேஸ். ஏதோ ஒரு ஒரு நகைக்கடைக்கு போனால் எப்படி ஒரு மனசு வந்து ஒரு அலாதியான ஒரு சந்தோஷம் இருக்குமோ, அதே சந்தோஷம் ஒரு டிமார்ட்டுக்கு போனால் கிடைக்கக்கூடிய அளவுக்கு. ஏன் அப்படின்னா பிளாஸ்டிக்ஸு, கண்டெய்னர், நம்ம கிச்சன், நம்ம வீடு, அந்த மாதிரி பொருட்கள் பார்த்து பார்த்து வாங்கி வைக்கிறது எல்லா பெண்களுக்குமே பிடிக்கும். ஸோ அந்த ஆர்வத்தில் நம்ம போயிடுவோம். பட் என்ன ஆஃபர் அங்கே போட்டிருப்பாங்க அப்படின்னா எம்ஆர்பி ரேட்டு, அந்த ரேட்லேருந்து கம்பெனி ஒரு ஆஃபரில் கொடுக்கும், டிமார்ட் ரேட்டுன்னு ஒன்று இருக்கும். ஸோ மூணு விதமாக வந்து ரேட் கம்மியாக இருக்கும் அப்படின்னு நம்ம நம்பி வாங்குகிறோம். ஸோ ரேட் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு கம்மியான ரேட்டு தான், எல்லா இடங்கள்லையும் இருக்கக்கூடிய சேம் ரேட்டு தான். குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கு தான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து டிமார்ட்டை வந்து பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம ஆன்லைனில் பார்க்குற விஷயங்களாக இருக்கட்டும், டக்குன்னு ஒரு பொருள் அழகாக இருக்குது, அதை நம்ம வாங்கணுன்னா வெயிட் பண்ண வேணாம்.
நல்லா டச் பண்ணி ஒரு பொருள் எப்படி இருக்குது நம்ம ஆன்லைனில் பார்க்குறத விட இங்கே வந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து பொருளை வந்து தொட்டு பார்த்து வாங்குறது மூலியமாக நம்மளுக்கு இன்னுமே சந்தோஷம் அதிகமாக கிடைக்கும். அதனால தான் நம்ம ஒரு பொருள் வாங்க வந்தோம்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா பொருள் வாங்குகிறோம். பில்லுமே பார்த்தீங்கன்னா எப்படி எகுறுதுன்னே தெரியாது. Ninety nine, hundred and ninety nine, two hundred and ninety nine அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு அந்த டூ ஹண்ட்ரட் மட்டும் தான் முன்னாடி நிற்கும். பின்னாடி நிற்கிற நைன்ட்டி நைன் நைன்ட்டி நைன்னு சேர்ந்துக்கிட்டே வர நூறுரூபா நமக்கு தெரியாது. பில் போடுறப்ப தான் இவ்வளோ வந்துருச்சா அப்படின்னு நம்ம நினைப்போம். பட் குவாலிட்டி வைஸ் இங்கே ரொம்ப நல்லா இருக்குது. ப்ரைஸ் வைஸ் பார்த்திங்கன்னா நிறைய பொருட்களுக்கு எங்கேயுமே கிடைக்காத அளவுக்கு வந்து ஆஃபர்ஸ் இருக்குது. நீங்கள் கீழே வந்து ஃபுட் ஐட்டம்லாம் வாங்குறீங்க, க்ராசரிலாம் வாங்குறீங்கன்னா நல்லா கவனித்து பாருங்கள், ரேட் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் தேடி தேடி வாங்குனீங்கன்னா one plus two offer, one plus one ஆஃபர்லாம் நீங்கள் வந்து எடுக்கலாம். நம்ம வெளியே வாங்குகிற முகி லிக்யூட் எடுத்துக்கோங்க, வாஷிங் லிக்யூடு, அதோட normal rate two hundred nine rupees. அவங்க கம்பெனி பிராண்டே பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி நைன் ருபீஸ்க்கு. பட் இவங்க பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் நைன் ருபீஸ்க்கு ஆஃபரில் போட்டிருக்காங்க. ஸோ எப்படி கட்டுப்படி ஆகும்? பாதிக்கு பாதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் அது மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ வாஷிங் சோடாவாக இருக்கட்டும், சாமி ஜாமான்லாம் பார்த்திங்கன்னா நிறைய சூடம், ஊதுபத்தி அதெல்லாம் நல்லா நிறைய ஃப்ளேவரில் வாங்கலாம். ஸோ பொருள் குவாலிட்டியாக இருக்குது. நம்ம வாங்குறது பார்த்து வாங்குறதுல தான் இருக்குது. டிமார்ட் ஷாப்பிங் ஹாலை பொறுத்த வரைக்கும் இந்த பர்ஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ஜஸ்ட் நைன்ட்டி நைன் ருபீஸ் தான். பட் இப்போ தான் ஜனவரி ஸ்டார்டிங்கில் என்னோடய பர்த்டேக்காக நிறைய பர்ஸ்லாம் பேக்லாம் வாங்கியிருந்தேன். பட் ஆனாலும் இது வந்து ஒரு க்ரேஸாகவே இருந்துச்சு. இதுனா டெய்லி யூஸ்க்கு ரொம்ப ஜிப்பு நல்லா இருந்துச்சு. நான் வாங்கியிருந்ததை விட இதோட ஜிப்பு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது வாங்கிக்கோன்னு தான் சொன்னார். பட்டு எனக்கு என்னமோ அன்றைக்கி ஒரு மூடு இல்லை. ஆக்சுவலி டிமார்ட்டுக்கு போனது ரீசன் பார்த்தீங்கன்னா பாண்டா கார் வாங்குறதுக்காக, குட்டி தம்பிக்கு வாங்குறதுக்காக தான் போயிருந்தோம். நான் வந்து லாஸ்ட் டைம் வந்து இன்னும் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணலை. ஒரு கார் ஷாப்புக்கு வந்து வீடியோ எடுக்க போயிருந்தோம். அப்போ பசங்க எல்லாருமே உட்காந்து பார்த்து ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு அந்த வீடியோவை எடுத்துகிட்டு வந்தோம். வந்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா தம்பிக்கு வந்து அந்த கார் மேலே ஒரு கிரேஸாக என்னத்தில் லைட்டாக ஃபீவரிஷாக இருந்துச்சு. ஸோ அவன் வீட்டுக்கு வந்த பிறகும் கூட நான் கார் ஓட்டணும் கார் ஓட்டணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். பட் அதோட பட்ஜெட் பார்த்திங்கன்னா four thousand five nine fourteen seventeen அந்த மாதிரி தௌசண்ட் வந்துச்சு. அதுவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் என்னால் பண்ண முடியாது அப்படிங்கிறனால இங்கே வந்து டி டிமார்ட்டில் வந்து ஒரு பாண்டா கார் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு மேலே நான் எப்போ போவேன்னு தெரியாது. அதுக்குள்ளே நீங்கள் யாராவது போனீங்கன்னா பாண்டா கார் ஸ்டாக் இருந்துச்சுன்னா எனக்கு தயவு செஞ்சு என்னோடய வாட்ஸ்அப் நம்பரும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட ப்ராடக்ட்லலாம் கொடுத்துருப்பேன். அப்படி இல்லைன்னா ஒரு கமெண்டாவது போட்டுவிடுங்க, பாண்டா கார் வந்துருச்சு. அது எப்படி இருக்கும்னா சும்மா கீழே உட்காந்துட்டு காலால் தள்ளி விடுற மாதிரி முன்னாடி கார் டைப்பில் வந்து முன்னாடி ஸ்டேரிங் வச்சுருப்பாங்க. அது வந்து டிமார்ட்டில் மட்டும்தான் thousand three hundred ninety nine. மற்ற எல்லா இடத்துலையுமே டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் கிட்ட தான் அதோட ப்ரைஸும். ஸோ ஆனால் இங்கே வந்து பார்த்தப்போ ஸ்டாக் தீர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. உள்ளே போய் கூட போய் எனக்காக செக் பண்ணிட்டு வர சொன்னோம். ஸோ அவங்க போய் ரெண்டு மூணு வாட்டி செக் பண்ணிட்டு வந்தாங்க. உள்ளே சுத்தமாக ஸ்டாக் இல்லை. பட் நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். அதே மாதிரி இப்போ என்ன ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படின்னா எல்லா கிளாத்லேயுமே வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் போட்டிருக்காங்க. எப்போதும் போல் க்ராசரியில் ஒன் ப்ளஸ் டூ ஆஃபர்ஸ் இருக்குது. பிராண்ட் வைஸ் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. எந்த ஒரு எக்ஸ்பீரியான ஐட்டம் எதுவுமே இங்கே கிடையாது.
சர்வீஸ் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையானது நம்மளே நம்மளா ரிலாக்ஸாக எவ்வளோ நேரம் ஆனாலும் பொறுமையாக பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ ரீசன்ட் டேஸில் பார்த்திங்கன்னா எனக்கு கிளாஸில் வீடியோஸ் எடுக்க ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நிறைய வரப்போகுது. இவ்வளோ நாள் நீங்கள் சப்போர்ட் பண்ண மாதிரி இனிமேல் போடக்கூடிய வீடியோஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஷார்ட்ஸ் வீடியோக்காக எடுத்தேன். ஓகே, ஃபினிஷிங் வீடியோ அப்படி கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக கொடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த ஷாப்பிங் ஹால் வீடியோ வருதுங்க. உங்களுக்கு என்ன ஷாப்பிங் ஹால் வீடியோ வேணும், உங்களுக்கு இப்போ என்ன சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஏன்னா இப்போ ஒரு கல்யாணம் பக்கம் போகிறீங்கிறப்போ சீர் ஜாமான்லாம் எங்கே கம்மியாக இருக்கும், ஸோ வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் அப்புறம் ஜுவல்ஸ் எங்கே வாங்கலாம், அந்த மாதிரி திருச்சியில் இருக்கக்கூடிய அப்புறம் பியூட்டிஷியன் எந்த பியூட்டி பார்லர் போகலாம், எங்கே எந்த ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டை பார்க்கலாம், அந்த மாதிரியான எந்த விஷயமா இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோவை திருச்சியிலே பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஷாப்ஸை நம்ம வீடியோ எடுத்து பண்ணுவோம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு. ஸோ இப்போ வந்து இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப thanks. பார்த்துருந்ததில் வந்து அங்கே அவ்வளோதான் வீடியோ எடுக்க முடியும். மேக்ஸிமம் அங்கே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் உங்களுக்கு நீங்கள் அப்படியே வீட்டில் உட்காந்துட்டு நம்ம ஒரு சின்ன டிமார்ட்டை சுற்றி பார்த்தது மாதிரியும் ஒரு சின்ன சி சிட்சாட் வீடியோ மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிறனால தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எங்கேயாவது போர் அடிச்சிச்சுன்னா சாரி. உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ நான் கொடுக்க பார்க்குறேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய பியூட்டி ப்ராடக்ட் எல்லாமே தெரியும். ஸோ உங்களுக்கு அதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு தெரியக்கூடிய நம்பருக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மெசேஜோ இல்லை ஒரு சின்ன கால் பண்ணிடுங்க. உங்களோட ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா எல்லா வகையான சோப்ஸ் இருக்கும். அப்புறம் பியூட்டி ஹெர்பல் பியூட்டி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்குங்க. அதுக்கப்புறம் டிஷர்ட் ஐட்டம் போகணும். அங்கே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து டிஷர்ட் இருந்துச்சு. பட் எல் எஸ் மட்டும் இல்லவே இல்லை. அதனால் வந்தாச்சு. ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.